Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மூணு வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்க்கலாங்க. இது வந்து கர்ணா அப்படின்ற ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. அதாவது சீசனில் மட்டும் பூக்காமல் நிறையா நாள் பூக்கிற வெரைட்டிங்க. இது வந்து நூற்றி முப்பது ரூபாங்க. க்ரோயிங் டிப்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்குது. இப்போ தான் ஃப்ரெஷ்லி ஹார்வெஸ்டடுங்க. இது வந்து நூற்றி முப்பது ரூபா. கொரியர் சார்ஜ் தனியாக வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாக தாங்க அனுப்புவேன். அப்படி வேண்டான்னா ஸ்பீட் போஸ்ட், அதாவது போஸ்டல் வழியாக அனுப்புவேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நூற்றி முப்பது ரூபாங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரெஷ் டியூபர் அப்படியே நடக்கூடாதுங்க. தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா ரூட் ஃபார்ம் ஆனோடனையும் தான் நடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது டியூபரோட ரேட் மட்டும்தான். அடுத்தது இங்கே கீழே இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த லாங் ஸ்டெம் வந்து கொஞ்சம் கட் ஆயிடுச்சு எடுக்கும்போது. ஸோ ரெண்டு டியூபர்ஸ் இருக்குது. நான் ரெண்டையும் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தரேன். பாருங்கள் எத்தனை க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது அப்படின்னு. இது வந்து கர்ணா அப்படின்ற வெரைட்டி. ஃப்ளவர் பிக் ஆட் பண்ணிடுறேன் பாருங்கள். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செஞ்சு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட்டோ மட்டும் டைப் பண்ணியோ அனுப்புங்க. கால் பண்ண வேண்டாம். நிறையா பேர் கால் பண்ணுறீங்க, அதனால் என்னோடய பர்சனல் ஒர்க் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா அமெரிப்பியோனி. நிறையா பேர் கேட்ட வெரைட்டியில் ஒரு மூணே மூணு டியூபர்ஸ் தாங்க கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாங்க. வேர்லாம் நல்லாவே இருக்குது. இதை தண்ணியில் போட்டுட்டு காயின் சைஸுக்கு, அதாவது ஒரு ரூபா காசு அளவுக்கு பார்த்திங்கன்னா லீவ்ஸ் வரும், இலை வரும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நட்டு வைக்கணும். எப்படி நடணுங்கிறதையும் நானே சொல்லிடுவேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது. இப்போ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சுங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. நூற்றி ஐம்பதில் ரெண்டும் நூற்றி எழுபத்தஞ்சில் ஒன்றும் இருக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த வெரைட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா புச்சா அப்படின்ற வெரைட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபாங்க. கொரியர் சார்ஜ் தனி. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுங்க. இதுவும் நூற்றி ஐம்பதுங்க. அடுத்த இந்த டியூபரும் நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பதில் மூணு, நூற்றி நாற்பதில் ஒன்று, நூற்றி முப்பதில் ஒன்று இருக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அது வழியாகவே வாங்கிக்குவேன். ஜிபே பண்ணணுங்க. மேலே இருக்க இதே நம்பர் தான் ஜிபே நம்பரு. நேம் வந்து நந்தினின்னு வருங்க. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
டியூபரோட ப்ரைஸும் கொரியர் சார்ஜ் எவ்வளோ வரும்னு நீங்கள் வந்து விசாரிக்கும் போதே நான் சொல்லிடுவேங்க. இப்போ கொரியர் சார்ஜ் நீங்கள் அனுப்பின விட கம்மியாக இருக்குது அப்படின்னா நான் அதை வந்து கொரியர் ரெசிப்டோட உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிவிட்டு அதை நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக சென்ட் பண்ணிடுவேங்க. நான் அனுப்புகிற ரெசிப்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரும் இருக்கும். அது வழியாக உங்களுக்கு வந்து எப்போ வரும்னு பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இன்றைக்கி அனுப்புனா உங்களுக்கு நாளைக்கு வந்துடும், ஒரே நாளில் வந்துருங்க. ஏன்னா லிவிங் பிளான்ட் அப்படின்னு எழுதி அனுப்பிடுவேன், அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் வாய்ஸ் மெசேஜ் வழியாக கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம் யாரும், எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க போதும். எப்படி பிளான் பண்ணணும், பாட்டி மிக்ஸில் என்னெல்லாம் போடணும்னு அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லிடுவேன். டியூபர் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.